வணக்கம் நண்பர்களே, my V3 உறவுகளுக்கு வணக்கம். My V3 ஆப்பில் அப்டேட் போயிட்டுருக்கு. அதாவது அடுத்த மாதத்துலேருந்து ஒரு சில சேஞ்ச் வரும்னு சொல்லி எம்டி அவர்கள் வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. அந்த சேஞ்சுக்கான அப்டேட் நடந்துகிட்டு இருக்கிறனால நேற்று வந்து நிறைய பேர் வந்து சீலிங் வந்து முடிச்சிருக்க முடியாது, ஏன்னா நானுமே பார்க்க முடியல. அதனால் வந்துட்டு இப்போ நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஃபுல் அமௌண்ட்டு ஒரே கேப்சாவில் வந்து அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. யாராவது வீடியோ இன்னும் பார்க்கலாம இருக்கீங்க அப்படின்னா வேகமாக அதை வந்து சீலிங் அச்சீவ் பண்ணிடுங்க. இல்லைன்னா நேற்று மாதிரி நேற்றுலாம் ஒரு சிலருக்கு ஆப் ஓப்பனே ஆகலை, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சிரமங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து சீலிங்கை முடிச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி நேற்று எம்டி அவர்கள் வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. நிறைய பேர் எம்டி வந்து அப்டேட் கொடுக்கலாம இருக்காரு, என்ன காரணம் என்ன காரணம்னு கேட்டுட்டு இருந்தீங்க. எம்டி அப்டேட் கொடுத்துருக்காரு. அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். எம்டி அவர்கள் அப்டேட் கொடுத்துருந்தாலும் பேமெண்ட் சத்தம் சம்மந்தமான எந்த ஒரு தெளிவான விளக்கமும் அவர் கொடுக்கல. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். சிஎம் பிளான்காரங்களுக்கு எப்போ அமௌண்ட் வரும் அப்படின்றத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெளிவாக பார்க்கலாம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே நீங்கள் பார்க்க முடியும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இந்த 4-5 மாதமாக வந்து பேமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சோடனே அமௌண்ட்டு ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஓஎம் பிஎம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ரிலீஸ் பண்ணி இருக்கிறதுக்காக நேற்று கூட எம்டி அவர்கள் வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் இந்த வாரத்தில் யாருக்கு வந்து பேமெண்ட் ஆகும் அப்படின்றத பற்றி எந்த ஒரு விளக்கமுமே கொடுக்கல. மைவி3ல எப்பயுமே எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் தெளிவான ஒரு விளக்கம் வரும். இந்த இடம் வந்து அந்த ஒரு தெளிவான ஒரு விளக்கம் மக்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு அப்டேட் வரலை. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வந்து சிஎம் பிளான்னாக இருக்கட்டும், இல்லைனா ஜிஎம் கோ டைமண்ட் ஏதாவது இருக்கட்டும், யாருக்கு எப்போ அமௌண்ட்டு வரும் அப்படின்ற ஒரு தெளிவு இல்லாமல் இருக்குது. ஆனால் முன்னாடி சொல்லியிருக்காங்க ஜூன் 30க்குள்ளே எல்லாத்துக்குமே எல்லாரும் அமௌண்ட்டு வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து இப்போ அவர் சொல்கிறது என்னென்னாக்கா 1 by 1 அப்படின்னு தான் சொல்லியிருக்காரே ஒழிஞ்சு எல்லாமே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லலை. இப்போ 1 by 1 அப்படின்னா இப்போ யாருக்கு முதல்ல கொடுப்பாங்க, சிஎம் கொடுப்பாங்களா இல்லை சில்வர் மெம்பர் கொடுப்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். 1 by 1 அப்படிங்கும் போல் ஜூன் 30க்குள்ளே எல்லா அமௌண்ட்டும் கொடுத்துட முடியுமா அப்படின்றது வந்து ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ பிஎம் பிளானுக்குள்ள அமௌண்ட்டே வந்து போன வாரம் ஃபுல்லாக போட்டிருந்துருக்கணும். ஆனால் போன வாரம் ஃபுல்லாக போடாமல் இப்போ இந்த வாரமும் கொஞ்சம் போட்டிருக்காங்க. இப்படி தள்ளி போயிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இந்த பேமெண்ட் எல்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். இப்போ விட்ரால் அவங்க சொன்னபடி விட்ரால் போட சொல்லிட்டாங்க. விட்ரால் போட சொல்லிட்டாங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து நமக்கு ரிலீஸ் ஆகணும் இல்லைங்களா? ரிலீஸ் ஆனால் தான் நமக்கு வந்து கிடைச்சதா அர்த்தம். நம்ம விட்ரால் போட்டு நம்ம ஆப்பில் வைக்கிறதுனால ஒன்றும் இது கிடையாது.
அமௌண்ட்டு எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்றது தான் நம்ம ரொம்ப முக்கியமான விஷயம். அதை பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்கல. அதான் இப்போ மக்களிடையே ஒரு வருத்தமாக இருக்குது. இப்போது ஒன் பை ஒன் அப்படிங்கும் போதில் நீங்கள் முதல்ல சில்வர் மெம்பர் இந்த வாரத்தில், அடுத்த வாரத்தில் கோல்டு மெம்பர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்துருக்கலாம். மக்கள் எதிர்பார்க்குற அப்டேட் அதுதான், எந்த டேட்டுக்குள்ளே நமக்கு அமௌண்ட்டு வரும் அப்படின்றதா. ஜூன் 30 சொல்லியிருக்காங்க, ஆனால் நம்பிக்கை இல்லை. இப்போது இந்த வாரமே இப்போ பிஎம்கே 2 வாரம் ஆகி போச்சு. இன்னும் இந்த அமௌண்ட்டெல்லாம் எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற அந்த ஒரு டவுட் வந்துருச்சு மக்களிடையே. அதனால் வந்துட்டு அந்த தெளிவான ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். நம்ம நிறுவன உறுப்பினர்களும் V3ல ஃபுல் அமௌண்ட்டு வந்தோடனே அதை வச்சு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டை முடிச்சு விடுவோம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருப்பீங்க. அதை கொஞ்சம் மாற்று ஏற்பாடையும் கையில் வச்சுக்கிறது நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக இன்னும் இன்றைக்கி என்ன 21 ஆயிடுச்சு. இன்னும் 9 நாள் தான் இருக்குது. 9 நாளைக்குள்ளே எல்லாத்துக்கும் அமௌண்ட்டு கொடுத்துட முடியுமா அப்படின்றது சாத்தியம் இல்லை, கண்டிப்பாக சாத்தியம் இல்லை. விட்ரால் போட்டு வச்சுருக்கோம், விட்ரால் போட சொல்லியிருக்காங்க, போட்டு வச்சுருக்கோம். ஓகே, ஒன் பை ஒன்னாக கொடுப்பாரு. ஆனால் அது எப்போ கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு விளக்கத்தை இது வரைக்கும் கொடுக்கல. ஜூன் 30 முன்னாடி சொன்னது. ஆனால் இப்போ வந்து கம்பெனி இருக்கிற சூழ்நிலை வந்து வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் கேஸ் வருது அப்படின்னு வேறு எப்படி சொல்லியிருக்காரு. முன்னே சொன்ன அப்டேட்டை வச்சே நம்ம எதுவும் பேசிக்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? இப்போது புதுசாக ஒரு கேஸ் இந்த மாதிரிலாம் வருது அப்படிங்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி டிலே ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால தான் அவர் ஒன் பை ஒன்னு சொல்லியிருக்காருன்றது என்னோட கருத்து. நம்ம நண்பர்கள்லாம் வந்து இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்று ஏற்பாடு கையில் வச்சுக்கிறது நல்லது. சிஎம் பிளான்காரங்களுக்கு ஆல்ரெடியே 5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு இப்போ அமௌண்ட் ரிலீஸ் ஆகி. இன்னமும் லேட் பண்ணிக்கிட்டே இருந்தால் மக்கள் வந்து சிரமத்துக்கு தான் உள்ளாகிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் வேகமாக அமௌண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம காத்திருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். Thank you.